நண்பர்களே, தலைமை ஆசிரியர் அவர்கள் அவர்களுடைய விடுப்பை களஞ்சியம் செயலி மூலமாக அப்ளை செய்யப்படும் பொழுது முதன்மை கல்வி அலுவலக நேர்முக உதவியாளர் மற்றும் முதன்மை கல்வி அலுவலர் அப்ரூவல் செய்வதற்கு உரிய அப்ரூவல் குரூப் எவ்வாறு கிரியேட் செய்வது என காணலாம். அதர் டிடிஓ மூலமாக மட்டுமே குரூப் கிரியேட் செய்யப்பட வேண்டும். இனிஷியேட்டர் அல்லது அப்ரூவர் ஐடியில் உள்ள அப்ரூவர் ஐகான் மூலமாக குரூப் கிரியேட் செய்ய வேண்டும். நண்பர்களே, சிஓபிஏ மற்றும் சிஓ ஆகிய இருவர் மட்டுமே இனிஷியேட்டர் மற்றும் அப்ரூவர் ஆக இருப்பார்கள். வேறு யாரையும் இதில் வைக்கக்கூடாது. இனிஷியேட்டர் அல்லது அப்ரூவர் ஐடியில் உள்ள அப்ரூவர் ஐகான் மூலமாக இந்த குரூப் கிரியேட் செய்யப்பட வேண்டும். ஏற்கனவே ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு எவ்வாறு கிரியேட் செய்தோமோ அதே போன்றுதான் இதுவும். ஆனால் டிடிஓ அதர் செலக்ட் செய்யப்பட வேண்டும். வாருங்கள் காணலாம். இ சர்வீசஸை கிளிக் செய்து உள்ளே சென்றோம் என்றால் மெனு பாரில் உள்ள ஜிடிஎன் ஃபங்க்ஷனல் அட்மினிஸ்ட்ரேட்டர் என்பதில் ஹோம் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். கிளிக் செய்த பிறகு அப்ரூவல் குரூப் ஐகான் காண்பிக்கப்படும். அப்ரூவல் குரூப் ஐகானை கிளிக் செய்து மாடியூல் நேமில் H R M S service ரிஜிஸ்டரை click செய்யவும். கிளிக் செய்துவிட்டு கிரியேட் என்று கொடுக்கவும். கிரியேட் கொடுத்தவுடன் அப்ரூவல் குரூப் நேம் நாம் டைப் செய்யப்பட வேண்டும். அதில் H M leave group அல்லது உங்களுக்கு எவ்வாறு வசதியாக உள்ளதோ அவ்வாறு டைப் செய்து கொள்ளவும். மாடியூல் நேம் சர்ச் செய்யவும். சர்ச் செய்யும் பொழுது ஹெச்ஆர்எம்எஸ்ஸில் சர்வீஸ் ரிஜிஸ்டரை தேர்வு செய்யவும். டிஸ்கிரிப்ஷன் பள்ளியின் பெயரை கொடுக்கவும். பின்னர் சப் மாடியூல் சர்ச் பட்டனை கிளிக் செய்து அதில் லீவ்ஸ் என்பதை மட்டும் தேர்வு செய்யவும். டிரான்சாக்ஷன் டைப்பில் சிஎல்ஆர்எல் மட்டும் தேர்வு செய்யவும். பின்னர் நெக்ஸ்ட் என்று கொடுக்கவும்.
இங்கு ஆட் செய்யப்படும் பொழுது approver list from other D D Os இதில் ஆட் செய்யப்பட வேண்டும். ஆட் கொடுத்தவுடன் டைப் இனிஷியேட்டர் என்பதில் மூன்று லெட்டர்களை மட்டும் டைப் செய்தால் இனிஷியேட்டர் வந்துவிடும். கெட் யூசர் டீட்டெயில்ஸில் டிடிஓ நேம், இதில் உங்களது முதன்மை கல்வி அலுவலகம் எந்த கருவூலத்தில் வருகிறதோ அந்த கருவூல எண்ணை கொடுத்து சர்ச் செய்தோம் என்றால் கருவூல முதன்மை கல்வி அலுவலக பெயர் வந்துவிடும். அதனை தேர்வு செய்ய வேண்டும். முதன்மை கல்வி அலுவலக பெயரை தேர்வு செய்துவிட்டு கீழே அலுவலக நேம், ஆபீஸ் நேம் சர்ச் செய்தோம் என்றால் அது ஒரே ஒரு பெயர் மட்டும் வரும். அதையும் தேர்வு செய்துவிட்டு யூசர் ஐடியை சர்ச் செய்தோம் என்றால் முதன்மை கல்வி அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய அனைத்து பணியாளர்கள் பெயரும் வரும். அதில் முதன்மை கல்வி அலுவலக நேர்முக உதவியாளர் பிஏவை தேர்வு செய்ய வேண்டும். பின்னர் மீண்டும் ஆட் என்று கொடுத்து அப்ரூவர் சர்ச் செய்து கெட் யூசர் டீட்டெயிலில் முன்னர் என்ன செய்தோமோ அதே போன்றுதான் டிடிஓ நேமை சர்ச் செய்து எடுக்க வேண்டும். முதன்மை கல்வி அலுவலக பெயரை தேர்வு செய்துவிட்டு ஆபீஸ் நேம் தேர்வு செய்ய வேண்டும். பின்னர் யூசர் ஐடி முதன்மை கல்வி அலுவலரின் பெயரினை தேர்வு செய்யவும். தேர்வு செய்துவிட்டு சேவ் கொடுக்கவும். பின்னர் நெக்ஸ்ட் என்று கொடுக்கவும். மீண்டும் நெக்ஸ்ட் என்று கொடுக்கவும். கடைசியாக சப்மிட் கொடுக்கவும். சப்மிட் கொடுக்கும் பொழுது கிரியேட் செய்வதா என்று எஸ் என கேட்கும். எஸ் என்று கொடுத்தவுடன் அப்ரூவல் குரூப் சக்ஸஸ்ஃபுல்லி என்று வந்துவிடும். அப்ரூவல் குரூப் மாடியூல் நேமில் உள்ளே சென்று ஹெச்ஆர்எம்எஸ்ஐ கோ என்று கொடுத்தோம் என்றால் H M leave group create ஆகி இருக்கும். அடுத்ததாக ஹோம் பட்டனை கிளிக் செய்து ஹியூமன் ரிசோர்ஸ் உள்ளே சென்று போஸ்ட் மேப்பிங் செய்யப்பட வேண்டும். போஸ்ட் மேப்பிங் கிளிக் செய்து post with approval group mapping வெப்ஐடியில் create செய்தோம் என்றால் ஒரு வெப்ஐடி டவுன்லோட் ஆகும். அதில் அலுவலகத்தில் உள்ள அனைத்து பணியாளர்கள் பெயரும் வரும். தலைமையாசிரியர் பெயருக்கு எதிரே பில் குரூப், அப்ரூவல் குரூப் தேர்வு செய்யப்படாமல் காணப்படும்.
இங்கு பார்த்தோம் என்றால் தலைமை ஆசிரியர் பெயருக்கு எதிரே பிளாங்காக இருக்கும். அதனை டபுள் கிளிக் செய்யப்படும் பொழுது நாம் கிரியேட் செய்த அப்ரூவல் குரூப் காண்பிக்கப்படும். அதில் ஹெச்எம் குரூப் என்பதை செலக்ட் செய்து அப்லோட் கொடுக்கப்பட வேண்டும். அப்லோட் கொடுக்கப்படும் பொழுது எப்பொழுதும் ஃப்ளாக்டு ரோஸ் என்று செலக்ட் செய்து கொடுக்கவும். சப்மிட் சக்ஸஸ்ஃபுல் என்று வந்துவிடும். களஞ்சியம் செயலியில் சென்று leave அப்ளை செய்யப்படும் பொழுது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் பெயரும் முதன்மை கல்வி அலுவலர் பெயரும் காண்பிக்கப்படும். நன்றி நண்பர்களே.